பிரதான ஆச்சாரியமாக காடேஸ்வர பெருமானுடைய பிரதான நவாக்னியில பணியாற்றக்கூடியதான சிவாகம வித்வான் இங்கு நமது ஆலயத்தில் நுழைந்தவுடன் தரிசிக்கக்கூடியதான பஞ்சமூர்த்திகள், மகா சதாசிவமூர்த்திகள், ஸ்ரீ அலமேலுமங்கா சமேத வெங்கடாஜலபதி. இவ்வாறாக இன்றைய தினம் முதற்காலத்தில் யாகசாலையில் பிருத்திவி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியதான இறைவன் ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி என்று சொல்லக்கூடியதான பிருத்திவி கஷேத்திரங்களை அலங்கரித்து வைத்திருக்கக்கூடிய வெளிநாடுகளிலும் இவ்வாறு ஆகம பணிகளும் அலங்கார பணிகளும் செய்து கொண்டிருக்கக்கூடியதான சிவஸ்ரீ சிவாகம வித்வான் சந்திரசேகர சிவாச்சாரிய பெருந்தகை அவர்களுக்கு ரட்சாபந்தனம் செய்து கௌரவிக்கப்படுகிறது. சேலவாச்சம்.